அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி பதினேழாவது நாள் அடைந்திருக்கிறது. மனிதம் இந்த மண்ணிலே இன்னும் செத்துவிடவில்லை என்பதை எடுத்து காட்டுகின்ற அளவில் அங்கே உயிர் நீத்த பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் மொத்தமாக முப்பத்தி நாலாயிரத்தி கடந்து முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு என்று ஆகியிருக்கிறது மரணங்கள். இவர்களுக்காக சிறையிலே வாடுகின்றவர்கள் உலகமெங்கும் யூத மாணவர்கள் உட்பட இவர்கள் மீதும் நாம் அனைவர் மீதும் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாக வேண்டும் என்று அருளன்பு பண்பில் இரக்கத்தில் அதே போன்ற நிகரற்ற அன்புடையவனுமாகிய இறைவனிடம் வேண்டுகிறோம். சுயநலமின்றி தியோடர் ஹெர்சல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறுகளிலே தொடங்கி ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக பல்வேறு கஷ்டங்களையும் தாண்டி வந்த இஸ்ரேல் என்ற நாடு இப்பொழுது நெதன்யாகு என்ற ஒற்றை மனிதனின் எதிர்கால வாழ்வுக்காக பலியாக்கப்படுகிறது. இதில் பூமியிலிருந்து மிகப்பெரியதொரு சைத்தானியத் துடைத்தெறியப்படுகிறது என்பதே உண்மை. நீங்கள் போர்க்களத்திற்கு வந்தால் நேற்று பல அதிசயமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதில் குளவி கூட்டில் போய் கையை வைத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொட்டு வாங்கி செத்திருக்கிறார்கள் என்பதுதான். அது சாதாரணமாக இது போன்ற போர்களில் இது போன்ற விஷக்கிருமிகளுக்கு விஷப்பறவைகளுக்கு எதிரே வருவது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான் என்றாலும் அதிலே பலர் இறந்து போய்விட்டார்கள், இன்னும் பலர் காயம்பட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு வித்தியாசமான செய்தியை சொல்லுகிறது. நேற்று இஸ்ரேலிய ரா மீடியா முழுவதும் இது என்னங்க அதிசயமாக இருக்கிறது, இது என்ன அதிசயம், ஒரே நாளில் எத்தனை சோதனைகள் வந்து சேரும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு என்று தான் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் சொல்வது இந்த குளவி கூட்டிலே கையை வைத்தவர்கள் பட்ட கஷ்டம், அடுத்தது அவர்கள் நம்பியிருந்த அயன்டோம் அவர்களுக்கு எதிராக நேற்று வேலை செய்தது, அது அவர்களையே தாக்கி கொண்டிருந்த ஒரு சம்பவம். அதே போல ரஃபாவுக்குள்ளால் வருகிறேன் ரஃபாவுக்குள்ளால் வருகிறேன் என்று வந்தவர்கள் நேற்று த ஐஸ் ஆஃப் டனல் என்று சொல்லுகிறார்கள். அவ்வளோ அழகாக ஏற்பாடு பண்ணியிருக்கானுவோ. அதாவது சுரங்கப்பாதைக்கு ஒரு கண் வச்சுருக்கானா, அந்த கண்ணு அந்த கண்களை கண்டுபிடித்து விட்டோம், இனிமேல் உடலுக்குள்ளால் நுழைந்து விடலாம் என்று இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் ஃபோர்ஸ் உள்ளே போயிருக்கு. ஒரே அடி எல்லாரும் போய் சேர்ந்துட்டான். நியூமரஸ் சோல்ஜர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். இவங்க ஒன்று ரெண்டுன்னு கணக்கு சொல்லுவாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் காசாவிலிருந்து பதினெண்டு ராக்கெட்டு, லெபனானில் இருந்து முப்பத்தஞ்சு ராக்கெட்டு எல்லாம் தொடுத்து தாக்குதல். இந்த காசாவில் உள்ள பன்னெண்டும் நவாட்டியும் போயிருக்கு. எது சீக்ரெட்டு இது, அதை ஈரான் தன்னுடைய தாக்குதலின் போது கண்டுபிடித்து கொடுத்தது. அமெரிக்கா அங்கே தான் எல்லாத்தையும் பதுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு அடித்தாங்க. அடுத்து இதே நவாட்டியும் பேச இன்னும் ரெண்டு புது குழுக்கள் வந்து அடிச்சிருக்கான். நீ வந்து ஹமாஸை ஒழிச்சிருவாங்க ஹமாஸை ஒழிச்சிருவாங்கிறிய, டெய்லி ரெண்டு பட்ட பட்டாலியன் வந்துக்கிட்டு இருக்கான் பிரிகேட்ஸு. எதுக்கு எப்படி வாரான்னா, நீ அப்பாய்களை கொல்றல்ல அதிலிருந்து கிளறது தான். அதாவது ஷஹீதுகள் வெறுமனே போகிறதில்லை, இன்னும் பல ஷஹீதாக தகுதி உள்ளவர்களை உருவாக்கி விட்டு தான் போவார்கள் என்ற வரலாற்று தடம் இப்பொழுது காசாவிலும் ரஃபாவிலும். காசாவின் ஒரு பகுதி தான் ரஃபா என்றாலும் அதை ஒரு பெரிய நாடு என எடுத்துக்கொண்டு தான் நீ இப்பொழுது யுத்தம் நடத்துகிறாய். அங்கே நடக்கிறது. மார்டேயர் ஜிஹாத் ஜிப்ரில் பிரிகேட்ஸ் புதுசாக வந்திருக்கான். அவன் நேற்று ரஃபாவை நாங்கள் பார்த்துக்கிடுவோங்கிற மாதிரி அடி நிமித்திருக்கான் உன்னை. அடுத்தால அவன் அவனே வந்து நான் நெட்சாரிம் ஆக்சிஸையும் பார்த்துக்கிட்டேங்கிறான். ஹமாஸுக்கு ரெஸ்ட் கொடுத்துருவானோ போல தெரியுது. அடுத்தால இன்னொரு பிரிகேடு வந்திருக்கு, மாக்னேட் பிரிகேடுன்னு. அவனும் வந்து ஒரே அடி நிமித்தி கடத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ எங்கெல்லாம் இருந்து பணங்களை புறக்கிறேன்னு தெரியல. நேற்று இஸ்ரேலிய ஊடகம் ஒன்றை மட்டும் ஒத்துக்கிடுது, ஏதோ ஒரு பெரிய security lapse in Gaza and Rafah, ரஃபாலையும் காசாவிலையும் ஏதோ ஒரு பெரிய பாதுகாப்பு நடவடிக்கையில் பிரச்சனை வந்துட்டு ஒரே ஹெலிகாப்டராக பிணங்களை கொண்டு வந்தும் காயம்பட்டவர்களை கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருந்தேன்னு காரணத்தை சொல்ல மாட்டாங்களாம். ஏன்? உங்களுடைய சென்ட்ரல் காசால இருந்த அயன்டோம் வேலை செய்யலை, அதனால என்னாச்சு, காயம்பட்டவர்கள் வந்தாங்க. இவங்க அடிச்சையில் கொத்து கொத்தா, அதாவது நாலு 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 பன்னெண்டு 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 பன்னெண்டுன்னு போகுது, ஒரு ஏழு எட்டு பன்னெண்டு போகுது. அப்போ நேற்று நூற்றுக்கு மேற்பட்ட அவர்களை நீங்கள் அள்ளி சென்றிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அதே மாதிரி நேற்று நாற்பது டார்கெட்டை இது பண்ணியிருக்கேன். ஆனால் சாவுறதுக்கு இப்போ அங்கே ஆள் இல்லை. எல்லாரும் அழகாக போய் ஒவ்வொரு இடமா ஒதுங்கிட்டான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரஃபால பாப்புலேஷனே ரெண்டு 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 லட்சம்னாங்க. அந்த ரெண்டு லட்சம் பேரில் ஒரு லட்சம் பேர் ஏற்கனவே நார்தன் காசாக்கும் கான்யூனுஸுக்கும் சென்ட்ரல் காசாக்கும் வந்துட்டாங்க. எப்போ நீ அங்கெல்லாம் இருந்து ஓடனியோ அங்கெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ நேற்று நம்ம யுஎன் செக்ரட்டரி ஜெனரல் சொல்லுவாங்க, ரஃபால இருந்து ரெண்டு லட்சம் பேர் மைக்ரேட் ஆகி போயிட்டாங்க, வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க. வேறு இடங்களா சென்ட்ரல் காசா கான்யூனிஸ், அந்த பூமியை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க.
ஆனால் போராளிகள் குழு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் என்று சொல்லுகிறது. அவங்கெல்லாம் கான் யூனிஸுக்கு வந்துட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் தம் கான் யூனிஸுக்கு வந்துட்டாங்க. இப்போ கான் யூனிஸ் அமைதி பூங்காவாக போச்சு. இந்த யுத்தம் தொடங்கி நூற்றி எண்பத்தி ஒம்பது நாள் வரைக்கும் கான் யூனிஸை சொல்லாமல் நம்ம வந்து செய்தியை மூட முடியாதுன்னு இருந்து இப்போ கா கான் யூனிஸில் கல்யாணம் அது இதுன்னு வந்து இப்போ இவர்கள் போய் தஞ்சம் முறை. இப்போ உனக்கு ரப்பால கூட எவன் இருக்கான், வெறும் பில்டிங் தான் இருக்கு. உன்னோட ஆசை பில்டிங்காவது இடிக்கணும், ஏதாவது இடிக்கணும்ல காலையில் காலையில். அதுக்கு நேற்று ராத்திரி முழுவதும் சண்டை போட்டிருக்கான். ராத்திரி முழுவதும் சண்டை போட்டதுன்னா பலன் என்ன? டெல்லவிலையும் ஜெருசலம் ஆஸ்பத்திரிலையும் ஒரே ஹெலிகாப்டர்களாக வந்து இறங்கிட்டு இருக்கு. அதனால் அவர்களுடைய கை மிகவும் அதிகமாக ஓங்கி இருக்கிறது. அடுத்தால அல் தாவா மாஸ்க் பள்ளிவாசல் தான் இவன் விட்டு வைக்கிறது இல்லைல்ல, அங்கே வந்திருக்கான். அங்கே அடித்த அடியில் அவங்க இருந்த, அதாவது சோல்ஜர்ஸ் வந்து இப்போ என்ன செய்யறான்னா, இஸ்ரேலிய இராணுவ இராணுவத்தினர் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் உள்ள பில்டிங்கில் வந்து உட்காந்துக்கிட்டான். பள்ளிவாசலுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டான். ஏன்னு சொன்னால் இவங்க பள்ளிவாசலை இடிக்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்கன்னு. நேற்று அப்படி ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் போய் ஃபுல்லாக உட்காந்துருந்துருக்கானோ, அவன் ஏற்கனவே அவனை கண்டுபிடிச்சிட்டான். ஏன்னா இவன் அடிக்க வரேன் அடிக்க வரேன் ரஃபாக்கு வரேன் ரஃபாக்கு வரேன்னு சொன்னான்ல, அவன் ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆகிட்டான். ஃபுல் ப்ரிப்பரேஷனில் ஒன்று என்னன்னா எல்லா இடமும் சிசிடிவி மாதிரி வச்சுட்டான். இவன் எங்கே போய் தங்குறாங்கிறது தெரியுது. போய் தங்கி செட்டில் ஆனவொன்னே ஒரே அடி. அதே மாதிரி நேற்று ரெண்டு வீட்டை அடுக்குமாடி கட்டடத்தில் இவனை உட்கார்ந்து இருந்தவன இவனை போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது, அல்லது யுத்தத்துக்கு வராமலே ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரே அடி ரெண்டு பேரி பேரிகேட்டட் ஹவுசஸாக அடிச்சிருக்கானோ. அதில் அதில் இருந்து அள்ளிட்டு போயிருக்கான். எங்கள் இதனால தான் ஹெலிகாப்டர்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கு அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது ரெண்டு இந்த இந்த இது எப்படி போயிட்டு இருக்கா, நம்ம ஹிஸ்புல்லா ரஃபாக்கு வந்துட்டாங்கிற என்னன்னு தெரியல, கோபமா பதட்டமான்னு தெரியல, அடி நிமிட்டுறான். கிரஸ்மோகாங்கிற இடம் இப்போ அந்த இடத்துல மையமாக கொண்டு வந்தான் கலீலியை தனியாக கேட்டு வாங்கிட்டு போகிறாங்கிறான். அதை வந்து பொதுவான ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா லார்ஜஸ்ட் அபேண்டன்ட் செட்டில்மெண்ட், அதாவது இருந்தேலே மிகப்பெரிய வந்தேரிகள் குடியிருந்த இடம், அதை அதுதான் இப்போ மிகப்பெரிய விட்டு செல்லப்பட்ட இடமாக இருக்கிறது. நேற்று பேண்ட் டவுன், அங்கே எவனும் வந்து உட்கார முடியாது, கம்ப்ளீட்டாக எரிச்சு தள்ளிட்டானோ. அடுத்தது ரெண்டு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட் வச்ச மோக்ஷங்கிற ஒரு ஃபார்ம் அடிச்சிருக்காங்க. இது இது வரைக்கும் அடிச்சிட்டு இருந்த டிஸ்டன்ஸ்ல இருந்து அதிகமான தூரம். வழக்கமான ரம்யா சைட்டில் நியூ புதுசாக வந்து சில உழவு கருவிகளை பொருத்திட்டு போயிருங்க, அதையும் நேற்று ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு செட்டில்மெண்ட் அடிச்சிருக்காங்க, நேட்டோ செட்டில்மெண்ட். இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் ரொம்ப வீரியமாக இருக்குது. ரொம்ப வீரியம்னா ஒரே அடியாக ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் ஸ்டேட்டு ரெண்டாக உடையுது, இஸ்ரேல் ரெண்டாக உடையுது. அதே மாதிரி அல் ஜர்டா செக் பாயிண்ட், இவனுக்கு ஒரு செக் பாயிண்ட், இதில் அதில் போலீஸ் ஒரே அடி அடித்து நிமித்தி விட்டானோ, யார்? இஸ்ரேலுடைய செக் போஸ்ட்டை. அதாவது அடுத்தது ஜெல் அல் ஆலம்ங்கிற இடத்துல படையெல்லாம் வந்து குவிச்சு அதுக்கப்புறம் வார் ஸ்ட்ராட்டஜியை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கானோ. ஒரே அடி எல்லாரும் தூள் தூளாக போயிருக்கான். கொஞ்சம் பேர் ஹெலிகாப்டரில் ஆஸ்பத்திரி போயிருக்கான். அதே மாதிரி டவுன் ஆஃப் பாஃபியா, கஃபூர் கில்லாடி போன்ற இடங்களில் பயங்கரமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவங்க நேற்று ஹிஸ்புல்லா பத்து முக்கியமான டார்கெட்டு, ஆனால் அடித்தது முப்பத்தஞ்சு டார்கெட்டை, பத்து டார்கெட்டு ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கு. ஆக ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் இப்போ இவனுக்கு இந்த யுத்தத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் அவன் அந்த பக்கமே திரும்பலை. அதனால தான் அவங்க உள்ளே ஏறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பதிமூணாம் தேதி ரெண்டு ஸ்டேட் ஆகிட்டுன்னு சொன்னால் அந்த மக்களை என்ன செய்வான்னு தெரியல. இவன் எவனை வேணாலும் கொல்லுவான். பாசிஸ்டுகள் தானே. சியோனிசம் வந்து அனதர் அமௌண்ட் ஆஃப் பாசிசம். அவன் எவனை வேணாலும் கொல்லுவான், இது பண்ணுவான். நேற்று ஒரு பொய்யை வேற கட்ட விட்டு விட்டான். துருக்கி எங்கள் மேலே போட்டிருந்த ட்ரேடு பேன், வியாபார தடைகளை நீக்கி விட்டதுன்னு. இன்னைக்கு துருக்கி சொல்லியிருக்கு, இல்லைடா ஒன்றும் நீக்கலை, எங்களுடைய டிமாண்டு காசா மீது உள்ள ஆக்கிரமிப்பை உடனே நிறுத்தி விட்டு கம்ப்ளீட்டாக வெளியே வா, பெர்மனண்ட் சீஸ்ஃபயர், யுத்தமே இனிமே இல்லை என்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடு, ச உணவுப் பொருட்கள் வருவதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது. இந்த மூணு கண்டிஷனும் நிறைவேறுச்சுன்னா மினிமம் உன்னை வியாபாரம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். நேற்று என்ன தெரியுமா சொல்லிட்டான், சில மீடியேட்டர் கம்பெனி வழியாக, அதாவது தரகர் கம்பெனிகள் வழியாக நாங்கள் வேலை செய்யலான்னு துருக்கி அனுமதி கொடுத்துருக்கேன்னு சொன்னான். அதை பார்த்துக்கிட்டு நிறைய பேர் துருக்கி இன்னும் தன்னுடைய முனாஃபிக்தனத்தை உடலைன்னு சொல்ல இருந்தார்கள். ஆனால் என்ன ஆகி போச்சுன்னா இன்னைக்கு அதை டினை பண்ணிட்டு அடுத்தால ஈராக் நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்க முடியாதுன்னு ஒவோடா ஏர்பேஸ் அடிச்சிருக்கேன், எர்துவாரா பேஸ், கோலான் ஹைட்ஸும் இவன் கையை விட்டு போயிட்டு இருக்கு. எப்படி கலீல கையை விட்டு போகுதோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு யுத்தத்தில் கையகப்படுத்தின கோலான் ஹைட்ஸும் இவன் கையை விட்டு போயிட்டு இருக்கு. ஈராக்கு, சிரியா, இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதை குறி வச்சு அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மாலிக் செட்டில்மெண்ட் ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கு, பிரின் பேரக்ஸ் ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கு. அதாவது ஹிஸ்புல்லா வந்து ஈஸ்டர்ன் செக்டார், வெஸ்டர்ன் செக்டார் இங்கே ஒரு பதினஞ்சு இடம், அங்கே ஒரு பதினஞ்சு இடத்த அதிகமாக அடிக்கிறாங்க. நேற்று ஸ்பெஷலாக ரஃபாக்கு நீ வந்ததுக்கு உனக்கு விருந்துங்கிற மாதிரி முப்பத்தஞ்சு ஸ்பெஷல் பிளேசஸை வந்து ஸ்பெஷல் இடங்களை குறி வைத்து தாக்கி இருக்கிறார்கள். அதனால் பெரும்பாலும் அந்த பக்கம் அவன் கையை விட்டு போயிடும். இனிமே நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஐடியாலஜிக்கலாக இஸ்ரேலுங்கிற ஸ்டேட்டை அடி வாங்குது. இப்போ இது யுத்தத்தில் நிறைய தகவல்கள் அவ்வளோத்தையுமே கோடிட்டு காட்ட முடியல. ஆனால் இஸ்ரேல் பயங்கரமாக அடி வாங்குறான். ரஃபால அவன் செய்த, எனக்கு தெரிஞ்சு அவன் செய்த பெரிய மிஸ்டேக்கு, போப்பாறன் போப்பாறன் நம்பர் அவன் க்ளீனாக இது பண்ணிட்டான். இதுக்கு இடம் விட்டது ரஃபாவுடைய தாக்குதலில் இஸ்ரேல் நாசமாக போகிறதுக்கு அங்கே தான் அவனுடைய புதைகுழிங்கிறதுக்கு வழி விட்டது. இவன் முதல்ல காசாவனுடைய இதர பகுதிகளெல்லாம் தாக்கிட்டு அங்கிருந்து ஓடினான் பாருங்க, அது அவங்களுக்கு வசதியாக போச்சு.
இப்போ அவங்க ஃபுல்லாக இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் பண்ணுவாங்க, கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, அங்கே விட்டுருவாங்கன்னு அங்கே செய்தூன்னு அல் சுஜையா அங்கெல்லாம் போனான். அங்கேயும் அடி. நேற்று இப்போ வித்தியாசமான பிரிகேட்ஸ்லாம் வந்து அடிச்சிருக்கான். இப்போ கணக்கு பார்த்தா பதினஞ்சு இருபது போராளிகள் குழுக்கள் இருப்பாங்க போல தெரியும். நீ ஒரு ஹமாஸை மனசில் வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஹாஸ்டேஜ் இஷ்யூஸில் நீ என்ன பண்ணிக்கிட்ட? நேற்று ஒரு ஹாஸ்டேஜ் தற்கொலை பண்ண போயிருக்கான், நத்தியானுக்கு தான் என்னோட மரணத்துக்கு காரணம்னு எழுதி வச்சுட்டு அப்புறம் இந்த பாலஸ்தீன போராளிகள் குழுக்கள் அவனை கண்டுபிடிச்சு காப்பாற்றிருக்காங்க. மருந்து கூட மருத்துவம் கூட செய்ய முடியாது. அப்படி நீ அந்த நா அந்த மண்ணை நாசமாக்கி வச்சிருந்த அவன் மினிமம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான் பாரு, அந்த மருத்துவமனையில இது பண்ணியிருக்கான். இப்போ நான் அந்த ஐடியாலஜிக்கல் இதை சொல்ல வந்தேன். யூதர்கள், அதாவது உண்மையான யூ இதன் மீது நம்பிக்கை உள்ள யூதர்கள், அதாவது அவங்கள ஆர்த்தடாக்ஸ் ஜூன்னு சொல்லுவாங்க, பல இதுலேயும் சொல்லுவாங்க. அதை இப்போ டயாஸ்போரா ஜூஸ்ன்னு சொல்லி, அதாவது இஸ்ரேலுக்கு வெளியே வாழக்கூடிய அல்லது அந்த ஐரோப்பாவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு உலகின் பல்வேறு பகுதிகளிலும் வாழக்கூடிய யூதர்கள், குறிப்பாக முஸ்லிம் நாடுகளில் வாழக்கூடிய யூதர்கள், இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு இயக்கத்தை தொடங்கி இருக்கிறார்கள், ஜூஸ் ஃபார் பீஸ். அதில் என்ன கான்செப்ட்னா, இப்போ காசால நடக்கக்கூடிய யுத்தத்தில் யுத்தத்தில் அமைதி வேண்டும் என்பது ஒரு சின்ன கோரிக்கை தான். பெரிய கோரிக்கை என்னன்னா, இந்த ஜியோனிசம் யூத மதத்துக்கு ஒரு தீவிரவாத முகத்தை கொடுக்கிறது. ஆகவே ஜியோனிசத்தை நாசமாக்க வேண்டும். நமது யூத மதம், அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐடியாலஜிக்கலாக ரொம்ப சவுண்டாக தெரியுது. நமது யூத மதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மதம். சியோனிசம் நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக வந்த ஒரு நாத்திக கொலைபாதக இயக்கம். அந்த கொலைபாதக இயக்கத்தை நாம் ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும். யூத மதம் நமக்கு முக்கியமானது. Judaism is more important than ஜியோனிசம்னு வந்துட்டாங்க. இப்போ மைக்களை மக்களை வந்து ஐடியாலஜிக்கலாக எஜுகேட் பண்றாங்க. ஜியோனிஸ்டுகள் வந்து தீவிரவாதிகள், அது தீவிரவாதத்தை மட்டும்தான் அவங்க வந்து மனசுல வச்சுக்கிட்டு அவங்க நம்பி வாழுகிறார்கள். அதுக்கும் யூத மதத்துக்கும் தொடர்பு இல்லை. இப்போ இவங்களோட யார் சேர்ந்துட்டானா, இந்த ஹெரிடீம்னு சொல்லி இவன் கொஞ்சம் பேரை மிலிட்ரிக்கு வா மிலிட்ரிக்கு வான்னு சொல்லானா, நான் உயிர் போனாலும் உங்க மிலிட்ரியில சேர மாட்டேன். எங்க இஸ்ரேலில் இஸ்ரேலில் நத்தியானு சட்டம் கொண்டு வந்து இந்த ஆர்த்தடாக்ஸ் ஜூன்னு சொல்லக்கூடிய ஹெரிடீம் ஜூஸை நீ வந்து கட்டாயமாக இராணுவ பணியில் சேர்ந்தாக வேண்டும் என்று சொல்றான். அவங்க உயிர் போனாலும் நாங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தில் சேர மாட்டேன்னு சொல்றான். அவன் அவன் கொள்கை ரீதியாக சொல்லலாம், நமக்கு ஒரு நாடு கூடாது, மெஸ்ஸையா வர்றது வரைக்கும், இறுதி தூதர் வர்றது வரைக்கும் நமக்கு தூதர் இல்லை, கனெக்டிங் பர்சன் அவர் தான் கடைசியில் எல்லாத்தையும் முடிச்சு வைப்பாருங்கிறது அவங்க வேதத்துலையும் இருக்கு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு இப்போ ஒரு ஸ்டேட்டு கூடாது. இது இப்போ அவங்க இப்போ சொல்லிட்டு இருக்கல, இப்போ காசால வரக்கூடிய பிரச்சனையில சொல்லிட்டு இருக்கல இந்த யூதர்கள், நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தியோடர் ஹெர்சலுடைய கான்பரன்ஸ் வந்த நேரத்திலே யூதர்கள் ஒரு தீர்மானமே போட்டு அனுப்பினார்கள். நீ யூதர்களுக்கு ஒரு ஸ்டேட் வேணும்னு சொல்ற, அது யூத மதத்துக்கு எதிரானது, நமக்கு ஒரு ஸ்டேட்டுன்னு நம்ம கொண்டு போகக்கூடாது. அப்போ நான் இந்த முஸ்லீம் நாடுகளோடு போய் வாழுறதுக்கு அது வேணா நீ என்ன வேணாலும் பண்ண, நான் ஒரு ஸ்டேட்டு கூட நான் அந்த தீர்மானத்தை நான் உங்களுக்கு படித்து காட்டினேன். அதே மாதிரி இன்னொரு இயக்கம் சேர்ந்திருக்கு, இந்த ஐடியாலஜிக்கல் வார்ஃபேர்னு சொல்லணும். அதாவது இந்த கொள்கை ரீதியான யுத்தத்தில் நாட்டின் ஒன்னை, அதாவது நாட்டின் அவர் நேம், நம்மளுடைய எங்களுடைய பெயரால் இந்த இனப்படுகொலை செய்யாதன்னு ஒரு இயக்கம் தொடங்கிச்சு பாருங்க இந்த ஏழு மாசத்துக்கு முன்னாடி. அந்த இயக்கத்தவர்களும் கூட சேர்ந்துட்டாங்க. இவங்க எல்லாம் நம்ம யூதர்களுக்கு எஜுகேட் பண்ணணும், சியோனிசம் தீவிரவாதம் அதுக்கு நூற்றம்பது வருஷம்தான், அது நம்மை அழித்து விடும். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா இருக்கக்கூடிய யூத மதத்துக்கு இது ஒரு பெரிய சாபக்கேடு, ஆகவே இதை அழித்து விட வேண்டும் என்று அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். இது வந்து it will end Zionism. இது நிச்சயமாக காலப்போக்கில் இந்த ஜியோனிசம் என்ற இந்த நத்தியானு முதலாய தீவிரவாதிகள் இருக்காங்க பாருங்க, இந்த தீவிரவாதிகளை நிச்சயமாக ஒழித்து விடும். இப்போ பைடனும் நம்ம வந்து இந்த ஜியோனிசத்துல சேர்ந்துட்டான், அதனால அவனையும் சேர்த்து தான் அது ஒழிக்கும் என்று எதிர்பார்ப்போம். ஆகவே இவங்க இவங்கெல்லாம் இந்த கோரிக்கையை இப்போ முழுசா எங்க சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் கூட்டத்தில் பேசும்போது உலகமெங்கும் வாழக்கூடிய யூதர்கள் எல்லாம் இஸ்ரேலோடு செமி சிட்டிசன்ஷிப் வச்சுக்கணும், செமி மெம்பர்ஷிப் வச்சுக்கணும்னா பாதி நீங்க எங்க உள்ள குடிமக்கள்னு வச்சுக்கணும்னு சொல்லும் போதான் இவன் சொல்லி அங்கேயே எழுந்திருச்சு சொல்லியிருக்கான், போடா நாங்கள் சியோனிசத்தை வச்சு யூத மதத்தை அழிக்கிறதுக்கு நீ பார்க்குற, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். இது ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் இது நடந்து கொண்டு இருக்கிறது. இத்த போர் முகத்திலே நடந்து கொண்டு இருப்பது மிகப்பெரிய இழப்புகளை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஐடியா ஆஃப் இஸ்ரேல் வந்து அடி வாங்கிட்டு இப்போ ஹவுத்தீஸுக்கு உள்ளால ஹூத்தீஸுக்கு உள்ளால என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேலும் ஆங்கில நாடுமா சேர்ந்து ஒரு உளவுத்துறையை அனுப்பியிருக்கான். செல் ஃபோர் ஹண்ட்ரடை கண்டுபிடிச்சானாலா இப்போ புதுசாக ஒரு உளவுத்துறையை அனுப்பியிருக்கான். அந்த உளவுத்துறை வந்து இவங்களுடைய மிசில் ஸ்டாக் எங்கே இருக்கு, இவங்களுடைய நேவல் பவர் என்ன, நேவல் அதாவது கடல் ஆதிக்கம் எப்படி வளருகிறது, அதை அவர்கள் எங்கே திட்டமிடுகிறார்கள் என்பதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவன் அவ்வளோவரையும் கண்டுபிடிச்சு அவர்களை பூமியின் மேலிருந்து அகற்றி விட்டார்கள். அடுத்தால ப்ரொட்டஸ்ட், அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உலகம் முழுவதும் உலக்கி கொண்டு இருக்கக்கூடிய இது இந்த போராட்டக்காரர்களுடைய போராட்டம் தான். இந்த போராட்டம் மாணவர்கள் நிறைய சாதித்து விட்டார்கள் என்பதுதான் இப்பொழுது கிடைக்கக்கூடிய தகவல்கள். அதாவது மாணவர்கள் என்ன செய்திருக்காங்கன்னா, பதினோரு நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள், இவங்க பதினோரு கேம்பஸ்ன்னு சொல்லாங்க. அந்த பல்கலைக்கழகங்கள் அத்தனையும் இஸ்ரேலுடன் இருந்த எல்லா ப்ராஜெக்டையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதில் மாணவர்கள் மகத்தான வெற்றியை பெற்றுவிட்டார்கள். சிறையில் இருந்து கொண்டே அவர்கள் கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் போராடி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்கா, வரலாறு தெரியாத மாணவர்கள் தான் போராடுறாங்க, அதனால தான் நாங்கள் சிறைபிடிக்கணும்னு. அந்த மாணவர்கள் சொல்லியிருக்காங்க, ஜியோனிசம் உருவாக்கின அது ஒரு தீவிரவாதம், தீவிரவாதத்தால் உருவாக்கப்பட்ட நாடு தான் இஸ்ரேல் என்பது எங்களுக்கு தெரியும். இன்னும் தீவிரவாதத்தை நம்பி நிற்கிறது, அந்த தீவிரவாதத்திற்கு அமெரிக்கா துணை போகிறது. அந்த வரலாறு எனக்கு தெரியும், உன்னுடைய வரலாறு என்னம்மான்னு கேட்டிருக்கா. துளசேந்திரபுரத்தில் போய் கேட்டால் தெரியும் அவங்க வரலாறு. அடுத்து வெஸ்டர்ன் மீடியா ஒரு பெரிய சதியை செய்கிறது. மாணவர்கள் நல்ல தங்கமான மாணவர்கள், மாணவர்கள் மட்டுமில்லை ப்ரொஃபஸர்ஸு சயின்டிஸ்ட் எல்லாமே அரெஸ்ட் பண்ணியிருக்கான். எல்லாரும் எதுக்குறாங்க, பேராசிரியர்கள் விஞ்ஞானிகள் எல்லாரும். ஆனால் அந்த பேராசிரியர்கள் விஞ்ஞானிகளும் சேர்ந்து நேற்று அறிக்கை விட்டுருக்காங்க, மேலே நாட்டு ஊடகங்கள் என்ன செய்கின்றன என்று சொன்னால், நான் எங்களை தீவிரவாதத்தோடு சம்பந்தப்படுத்த முயற்சி பண்ணுகிறார்கள். எப்படி இவன் ஆளை ஏவி அடிப்பான் போலீஸ் பாதுகாப்போட, பைடன் அந்த கூ கிளக்ஸ் கிளான் போல உள்ளவனை கொண்டு வந்து அடிச்சிருப்பான் போல தெரியுது. அதை இவங்க தடுத்தது தீவிரவாதமா. ரெண்டாவது, எங்களுடைய போராட்டங்களுக்கு பின்னால் ஒரு உந்து சக்தி இருக்கிறது, அது மோட்டிவேட்டட், அவங்களுக்கு வேற லட்சியங்கள் இருக்கிறது என்று கற்பிக்க முயல்கிறார்கள். எங்களுக்கு ஒரே லட்சியம்தான், இஸ்ரேல் இருக்கக்கூடாது, தனி பாலஸ்தீன் வர வேண்டும் என்பதுதான். இப்பொழுது இம்மீடியட்டாக உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்டீங்கன்னா, எல்லா உதய எல்லா இஸ்ரேலில் போட்டிருக்க பணம் அவ்வளோத்தையும் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அங்கே ஒன்றும் பண்ணக்கூடாது. இனிமே இந்த போராளிகள் குழுல இந்த பேராசிரியர்கள், இந்த மாணவர்கள், இந்த பள்ளி மாணவர்கள், இவர்களெல்லாம் இந்த மக்களுக்கு குரல் கொடுப்பதை பார்க்கும்போது இந்த முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பேரும் வீணாக விழவில்லை. அவர்கள் இந்த உலகத்தை உலுக்கி விட்டுத்தான் மறுமையிலே நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அடுத்தால இந்த போராட்டத்தில் ஒரு புது குழு வந்திருக்கு, அது எம்ப்ளாயிஸ் ஆஃப் யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பாவினுடைய ஐரோப்பாவினுடைய தொழிலாளர்கள் குழுக்கள் எல்லாம் நேற்று ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்தியிருக்கான். இதுவும் சும்மா போகல. நேற்று யூரோப்பியன் யூனியன் சொல்லியிருக்கு, அதில் யூரோப்பியன் யூனியனில் உள்ள நாடுகள் எல்லாம் சேர்ந்து அதில் இப்போ ஆஸ் ஆஃப் now இருபத்தேழு நாடுகள் இருப்பதாக நாம் அறிகிறோம். அந்த இருபத்தேழு நாடுகளும் ஒன்றா சேர்ந்து மே இருபத்தி ஒன்றில் மே இருபத்தி ஒன்றில் ஒரு தனி பாலஸ்தீன நாட்டை அறிவிக்கலாம் என்று இருக்கிறோம். இப்போ ஸ்வீடனு, Poland போன்ற நாடுகளும் மே இருபத்தொன்னு தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது மே இருபத்தி ஒன்றில் வந்து ஒரு தனி நாடு, தனி பாலஸ்தீன நாடு அங்கீகரிக்கப்படும் உலக நாடுகளால். அது அந்த பிளேஸ் வந்து எங்கங்கிறதான் பிரச்சனை. இதில் இன்னொரு குழப்பத்திலிருந்து நாம் மக்களை விடுவிக்க வேண்டும். அது என்னவென்று சொன்னால், நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் நூற்றி நாற்பத்தி மூணு பேர் பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டு பாலஸ்தீனர்களுக்கு முழு உரிமை, டிப்ளமேட்டிக், அதாவது முழுசாக அங்கீகரிக்கப்பட்ட மெம்பர்ஷிப்பை ஐக்கிய நாடுகளுக்கு கொடுக்கணும். அந்த இந்த ஐக்கிய நாடுகள் இது இருக்குல்ல, அது வந்து வெறும் வளவள கொலவள, அதை நீங்கள் நம்பாதீங்க. நம்பர் ஒன்று. ஏன்னா இது தீர்மானம் நூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஓட்டு போட்டு, மொத்தமே நூற்றி தொண்ணூத்தஞ்சு உறுப்பினர்கள் தான், அதில் நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் தான் ஓட்டு போடுவாங்க. அதில் நூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ ஜெயிச்சாச்சுன்னு தானே அர்த்தம். உடனே நீங்கள் ஆவு என்ன ஏதுன்னு போட்டியல்னா அதெல்லாம் இல்லை. அது வந்து ஒரு டிப்ளமேட் அந்தஸ்தை பாலஸ்தீன அதாரிட்டி கொடுக்கும். அதாவது இந்த அப்பாஸ் இருக்கான் பாருங்க, அவனை தான் எல்லாம் மீடியாவில் காட்டுவாங்க, அவனே கொடுக்கும். அவன் இந்த போராளிகள் குழுக்கு எதிராக யூதர்களுக்கு சாதகமாக இருக்கான். ஆனாலும் அவனுக்கு நேற்று அவன் இருந்து வசூலிச்ச, அவன் வச்சிருக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள வியாபாரிகளிடம் இருந்து வசூலித்த டாக்ஸ் பணத்துல இருந்து கூட தரமாட்டேன்டான், பணத்தை தரமாட்டேன்டான். யாரு? இஸ்ரேலோடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர். அவனுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கிற, நமக்கு எந்த விதத்திலையும் புண்ணியம் கிடையாது. இந்த பாலஸ்தீன ஸ்டேட் இப்போ யூரோப்பியன் யூனியனு, ஸ்வீடனு, போலண்டு, நெதர்லாண்ட்ஸ் இவங்க எல்லாரும் அறிவிக்க இருக்காங்க பாருங்க. அதுக்கு ஃபுல் டிப்ளமேட்டிக் இது கிடைச்சுன்னு சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையில் நல்லா இருக்கும். இப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த தீர்மானம் not binding. என்ன பைத்தியகரத்தனமாக இருக்கு. அடுத்தால இது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போமா? செக்யூரிட்டி கவுன்சில் இது ஒரு ரெக்கமெண்டேஷன் தானா? ஏது பெரும்பான்மையான நாட்கள் இது பண்ண உங்கள் ஜனநாயகம் அதில் உள்ள எண்ணிக்கை எல்லாம் குப்பை. கடைசியில் அமெரிக்காவுக்கு வரும். அவள் வீட்டோவை போட்டுட்டாங்கன்னா அதோட எல்லாம் அழிந்து போய்விடும். அதனால் இதில் நம்ம ரொம்ப ஜூபிலியேஷன் தேவைப்படாது. ஒன்றே ஒன்று இப்போ போராடுறாங்க பாருங்க, ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு, அவங்க சாதிக்க தான் சாதனை. இதில் ஈரான் வந்து பல அரிய வேலைகளை செய்து கொண்டு இருக்கு. இப்போ இருபத்தி மூணாம் தேதி ஈரானில் பதினஞ்சு அரபு நாடுகளை கொண்ட மூணாவது கான்ஃபரன்ஸ் நடக்கலாம். ஈரான் வருஷந்தோறும் ஒரு கான்ஃபரன்ஸை நடத்தி அதில் ஈரானோட ஸ்டாட்டிஸ்டிக் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியும் அல் ஜசீராவினுடைய ஸ்டடி சென்டரும் இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட ஷஹீதுகளை தந்து பத்திரிகை துறையை நடத்தி கொண்டிருக்கிறார்களே, ஊடகத்துறையை, அவர்களுடைய ஸ்டடி சென்டரும் சேர்ந்து நடத்தி வருஷந்தோறும் நடத்தி அரபு நாடுகளுக்கும் ஈரானுக்கும் இதர நாடுகளுக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கை, அதாவது புரிந்துணர்வை அதிகமாக்குறது. இப்போ இருபத்தி மூணாம் தேதி நடக்க போற அந்த மாநாட்டினுடைய மைய பொருளே காசா தான். காசாவும் பாலஸ்தீன மக்களுடைய எதிர்காலம், பாலஸ்தீன மக்களுடைய எதிர்காலத்தை இந்த அரபு நாடுகளுக்கு கற்றுக் கொடுத்தால் ஒழிய இஸ்ரேலினுடைய தகுடு தத்தங்களை இவர்களுக்கு சொன்னால் ஒழிய எந்த நன்மையையும் நாம் பாலஸ்தீனத்தை சுற்றி செய்திட முடியாது என்பது ஈரானுடைய அழுத்தமான நம்பிக்கை. அதே ஈரான் பதினாறாம் தேதி ஒரு நியூக்ளியர் கான்ஃபரன்ஸ் நடக்கு. ஐம்பது நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வந்து கலந்துக்கிட போகிறாங்க, எல்லா விஞ்ஞானிகள். ஐநூற்றி எண்பது பேப்பர் இது வரைக்கும் வந்திருக்கு. அது அஞ்சு ஐம்பது ஈரானுடைய ப்ரொஃபஸர்ஸ் வந்து இது பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் நியூக்ளியர் எனர்ஜி நாலேஜு, நாங்கள் பெற்றிருக்கின்ற அணு சக்தி, ஆயுதங்கிறது வேற, சக்திங்கிறது வேற. சக்தின்னா அந்த நமக்கு எலக்ட்ரிசிட்டியில இருந்து எல்லாம் அதை பயன்படுத்தி கொண்டு வராங்க, கூடங்குளத்தில் இருப்பது போல. அந்த இதில் இந்த அறிவு நாங்கள் வளர்த்து வச்சிருக்க அறிவு உலகத்துக்கே சொந்தம். உலகம் முழுவதும் இருந்து நாங்கள் வந்த ஆராய்ச்சியாளர்களை கூப்பிட்டு இருக்கிறோம்னு சொல்லி அது ஒரு கான்ஃபரன்ஸ். இப்போ ஈரான் பிஸியாக இருக்கு. ஆனால் இங்கே புதுசு புதுசாக வருத போராளி குழுக்கள், இவங்களுக்கு எங்கே இருந்துடா ஆயுதம் கிடைக்கி, இவங்க எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? இந்த போராளி குழு என்றைக்கும் இல்லாத the Axis of Islamic Resistance Hamas உட்பட, இப்போ நம்ம ஹமாஸை தனித்து சொல்ல முடியல, பதினாறு பதினேழு அமைப்புகள் ஆகிப்போச்சு. இவங்க எங்க இருந்து சாப்பிட்றாங்க? நீ எல்லா தடத்தையும் அழித்து விட்டா என்று சொல்லுகிறா, எங்கிருந்து சாப்பிட்றாங்க? இப்போ இந்த யுஏஇ, துருக்கி இவங்கெல்லாம் அனுப்புனா கப்பல் வந்திருக்கான். அந்த உணவுப் பொருட்களை யாரு கொண்டு வருவா, யாரு கொண்டு வந்து கொடுப்பா? ஏன்னா உருவானுடைய ஆபீஸை எரிச்சே போட்டான் ஜெருசலத்தில். அவங்க வந்து நாங்கள் எங்கள் ஆபீஸை அங்கே மூடிட்டோம்னு சொல்லாங்க. இதனிடையே அல் அஸ்கா பள்ளிவாசல்ல, அல் அக்ஸா பள்ளிவாசல்ல நீங்கள் நிறைய கபலீகரங்களை இன்னைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுக்கு இடையில இவனுடைய எல்லா கெடுபிடியும் இஸ்ரேல் போலீஸு, இஸ்ரேல் இராணுவம், வந்தேரிகளுடைய கெடுபிடிகள், பென்கவருடைய ஆட்கள், இவர்களுடைய கெடுபிடிகள் அனைத்தையும் தாண்டி முப்பதாயிரம் பேர் நேற்று ஜும்மா தொழு இருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு லட்சத்துக்கு சமமாகும். காரணம் என்னவென்றால் அவர்கள் கடந்து கடந்து வந்த தடைகள் இவற்றையெல்லாம் நாம் கேள்விப்படும் போது கண்ணீர் வருகிறது. இருந்தாலும் அல் அக்ஸா எங்களுடைய மஸ்ஜித் என்பதை அவர்கள் உறுதி செய்கின்ற வகையில் நேற்று தொழுகை நடத்தியிருக்கிறார்கள். அதில் உரையாற்றிய முத்தி மீண்டும் இந்த அரபு நாடுகளுக்கு கண்களே இல்லையா, அவர்களுக்கு நமது இது போன்ற புனித தலங்களை பற்றின அறிவு இல்லவே இல்லையா என்று கேட்கிறது. ஆனால் எங்களுடைய போராளிகள் குழுக்கள் அதை காப்பாற்றி தருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். நேற்று ஜெனின்லையும் ஜெரிச்சோலையும் போயிருக்கான், ஒன்பது டேங்கை கொண்டு போயிருக்கான், ஒரு டேங்கு நடுவில் வெடிச்சிருக்கு. அங்கே உள்ள போராளிகள் அவ்வளோ புத்திசாலித்தனமாக வேலை செய்கிறான். ஏற்கனவே நான் சொன்னேன், துக்காராம்ல இருந்து ஓடி வந்துட்டான், துல்கரம்ங்கிற ஏரியால இருந்து ஓடி வந்துட்டானே. அங்கேயும் வெஸ்ட் பேங்கிலையும் மிகப்பெரிய யுத்தம் ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக சுற்றி அவனை தாக்குகிறார்கள், ஐடியாலஜிக்கலாக கொள்கை ரீதியாக அடி வாங்கிட்டு இருக்கே. இஸ்ரேலுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. பதிமூணாம் தேதி கலீலி தனி நாடாக மாறினால் அது வரலாற்றில் இன்னொரு பகுதியை கொண்டு வந்து சேர்க்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்கிறதவானால்.